Tamil ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மருத்துவர் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை கைது செய்வதற்கான பிடியாணை ஒன்று பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அது குறித்த செய்திகளை பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் குறித்த ஒரு குறிப்பொன்று இருக்கிறது, அதையும் பார்க்க இருக்கின்றோம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுடைய வெளிநாட்டு பயணங்கள் குறித்த செய்தியும் இருக்கிறது, அதையும் பார்க்க போகின்றோம். அத்துடன் இன்றைய கேலி சித்திரமும் இருக்கிறது. இவை எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொலிக்குள் போவோம். இன்றைய செய்திகளை ஆரம்பிப்பதற்கு முதல், இன்று எங்களுடைய தேசிய தலைவர் அவர்களுக்கு எழுபதாவது பிறந்த நாள். எனவே அவருக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். தேசிய தலைவரை பற்றி நாங்கள் கதை கேட்கக்குள்ள வந்து முக்கியமான ஒரு விஷயமாக நாம் பார்க்குறது என்னென்று சொன்னால், அவரை வந்து எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில வந்து பின்பற்றி வாழ்றது. நாங்கள் வருஷத்தில் ஒரு தடவை வாழ்த்து சொல்லிட்டு பிறகு நாங்கள் எங்களுடைய வேலையை பார்க்காமல் ஒவ்வொரு நாளுமே எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில வந்து அவருடைய கொள்கைகளை வந்து பின்பற்றி வாழ்ந்தோம்னு சொன்னால் எங்களுடைய வாழ்க்கை வந்து மிகவும் இலகுவாக இருக்கும். நாங்கள் எத்தனையோ சவால்களை வந்து எதிர்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஏனென்று சொன்னால் பிரச்சனைகளையும் சவால்களையும் தைரியமாக எதிர்கொண்டு எதற்குமே கலங்காமல் துணிச்சலோட பயணம் செய்ததுக்கு அவரை விட்டால் வேற உதாரணமே இந்த உலகத்தில் இல்லை. அவ்வளோ ஒரு துணிச்சல் மிக்க ஒரு வீரன், உங்களை எல்லாருக்குமே தெரியும். எனவே எங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகள், ஒவ்வொரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும்போதும் நாங்கள் அன்னையை நினைச்சோம்னு சொன்னால் அந்த பிரச்சனை வந்து எங்களுக்கு ஒரு தூசா தெரியும், ஒரு சர்வசாதாரணமாக தெரியும். எனவே எங்களுடைய தலைவரை அன்றாட வாழ்க்கையில் நாங்கள் பின்பற்றுவோம். நிறைய வெற்றிகள் எங்களை வந்து சேரும். பாராளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை கைது செய்வதற்கான பிடியாணை ஒன்று இன்று பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கொழும்பிலே இருக்கின்ற மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பிச்சிருக்குது. என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் நடைபெற்ற ஒரு சம்பவத்துக்காகத்தான் இந்த கைதாணை வந்து பிறப்பிக்கப்பட்டிருக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டில் கொழும்பில் இருக்கிற பேஸ் லைன் ரோட்ல வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று, ஒரு விபத்து ஒன்று நடந்திருக்குது. டாக்டர்கிட்ட காரும் இன்னும் ஒரு மோட்டார் சைக்கிளும் வந்து நேருக்கு நேர் மோதி அந்த விபத்து நடந்திருக்குது. இதுல வந்து அந்த மோட்டார் சைக்கிளில் பயணித்தவருக்கு வந்து காயம் ஏற்பட்டது என்று சொல்லி அவரால் போடப்பட்ட வழக்கு காரணமாகத்தான் இந்த கைதாணை வந்து பிறப்பிக்கப்பட்டிருக்குது. டாக்டர் வந்து அந்த உரிய நேரத்தில் வந்து நீதிமன்றத்துக்கு போகிறேன்னு சொல்லி இப்போ வந்து அவரை கைது செய்ய சொல்லி யாழ் மாவட்ட போலீஸ் பொறுப்பு அதிகாரிக்கு வந்து கொழும்பு மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் இன்று உத்தரவு பிறப்பிச்சிருக்குது. இப்போ என்ன விஷயம் என்று சொன்னால், ஒரு மனுஷனுக்கு வந்து சோதனைகள் வரலாம் வாழ்க்கையில. ஆனால் டாக்டருக்கு வரது எல்லாமே வந்து சோதனைகளுக்கு மேலே சோதனை. ஒவ்வொரு நாளுமே வந்து ஏதோ ஒரு பிரச்சனை அவரை சுற்றி வந்துட்டே இருக்குது. அவரும் எல்லா பிரச்சனைகளையும் தைரியத்தோட எதிர்கொண்டு போராடி அதிலிருந்து மீண்டு கொண்டு வந்துட்டே இருக்கிறார். எத்தனையோ பிரச்சனைகள் இந்த கிழமையே வந்தது, எல்லாத்தையும் தாண்டி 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 வந்துருக்கிறார். இப்போ இந்த நீதிமன்ற பிரச்சனை கூட பெரிய பிரச்சனை இல்லை, அதை அவர் வந்து எதிர்கொள்வார், நீதிமன்றத்தில் போய் கதைப்பார், அது பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் இங்கே நாங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த செய்தியை வந்து ஆட்கள் எல்லா இடமும் பகிர்ந்து கொண்டு அதுக்கு நக்கல் நையாண்டி செய்து கொண்டு சிரிச்சு கொண்டு இதுவருக்கு தேவைதான், இதுவருக்கு தேவைதான், இவர் உள்ளுக்க போகிறார், ஜெயிலுக்கு போகிறார், களி தின்ன போகிறார் என்று சொல்லி கண்ட கண்ட கொமெண்ட்ஸ் எல்லாம் எழுதி அதை வந்து பகிர்ந்து கொண்டிருக்கணும். எனக்கு என்ன ஆச்சரியம் என்று சொன்னா, ஏன் டாக்டருக்கு மேல மட்டும் இவ்வளவு வன்மத்தை வந்து கொட்டுப்படுது? இப்ப மட்டும் இல்ல, கடந்த நாலு மாசத்திலே பாத்தீங்கன்னு சொன்னா டாக்டருக்கு எதிராக இவ்வளவு வன்மத்தை வந்து ஏன் கொட்டினம் என்று சொல்லி உண்மையா விளங்கவே இல்லை. ஏன்னு சொன்னா அரசியல் தலைவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் சொல்லி இன்னும் நிறைய பேர் இருக்கணும். அவையவைன்ற வரலாறு எடுத்து பார்த்தா அவைக்கு எவ்வளவோ குற்றங்கள் எல்லாம் இருக்குது, கொலை கேசுகள் எல்லாமே இருக்குது சில சில ஆட்கள் மேல. எனவே அவைக்கு வராத விமர்சனம் சமூக வலைத்தளங்கள் எல்லாமே வந்து டாக்டருக்கு ஏன் வருது, ஏன் டாக்டருக்கு மேல மட்டும் இவ்வளவு வன்மம் கொட்டப்படுதுன்னு சொல்லி எனக்கு நான் உண்மையா விளங்கவே இல்லை. இந்த கிழமை பார்த்தீங்கன்னு சொன்னா அவரை வந்து கைது செய்ய போயினோம், அவருடைய பதவி வந்து பறிபோக போது, அவரை சிஐடி விசாரிக்க போறார், அது இதுன்னு சொல்லி தொடர்ந்து எல்லா கதைகளையும் வந்து எல்லா இடமும் பரப்பிக்கொண்டே இருக்கணும். இருந்தாலும் டாக்டருக்கு மேல ஏன் இவ்வளவு வன்மம் கொட்டப்படுது என்ற கேள்விக்கு மட்டும் என்னால் பதில் காண முடியல. பொறுத்திருந்து பார்ப்போம். பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களுக்கு பாராட்டு தெரிவிக்க வேண்டிய நேரம் இது. ஏன்னு சொன்னா இந்த வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட நிறைய மக்களை மன்னார் மாவட்டத்துல நிறைய மக்களை போய் சந்திச்சிருக்கிறார். மன்னார்ல வந்து பல இடங்கள்ல, பேசாலையா இருக்கலாம் அல்லது வேற வேற இடங்களா இருக்கலாம், நிறைய இடங்கள்ல வந்து சந்திச்சு அவர்களோட கதைச்சு அவர்களுடைய குறநிறைகள் எல்லாத்தையும் கேட்டு ஆறுதல் சொல்லி இருக்கிறார். எனவே மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிற நேரத்துல மக்களோட மக்களா போய் நிற்கிறார். அது உண்மையிலேயே வந்து நல்ல விஷயம், வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் இதை பின்பற்றணும். நான் இப்போ ஒரு கொஞ்ச நாளைக்கு முதல் போட்ட வீடியோல சொல்லியிருந்தேன், நான் மக்களுக்கு சேவை செய்து சேவை செய்து அவர்கள் களைச்சு அவர்களுக்கு வந்து வேர்க்கணும் என்று சொல்லி அந்த வேர்வையை வந்து செல்வம் அடைக்கலநாதன் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுடைய முகத்துல பார்த்தேன். எனவே அவருக்கு பாராட்டுக்கள். இதே போல எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களும் எல்லா மக்கள் பிரதிநிதிகளும் மக்களுக்கு சேவை செய்யணும். இதுதான் எங்களுடைய விருப்பம். பாராளுமன்றத்தில் புதிதாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அந்த பாராளுமன்ற நடைமுறைகளை விளங்கப்படுத்துறதுக்காக ஓரியன்டேஷன் என்று சொல்லப்படுற ஒரு கருத்தமர்வு வந்து இப்போ மூன்று நாளாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அது வந்து நேற்று ஆரம்பித்தது, இன்றைக்கும் நாளைக்கு நடக்க இருந்தது. ஆனால் எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் விடுத்த வேண்டுகோளை அடுத்து இப்பொழுது அந்த ஓரியன்டேஷன் வந்து ஒத்தி வைக்கப்பட்டிருக்குது. ஏன்னு சொன்னா இப்ப வந்து மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிற நேரம், வெள்ளத்தால வந்து பாதிக்கப்பட்டிருக்கிற சமயம். எனவே பாராளுமன்ற உறுப்பினர்கள் மக்களோட மக்களா போய் நிற்கணும். எனவே அதற்கு ஏற்றது போல இந்த செயலமர்வு வந்து ஒத்தி வைக்கப்பட்டிருக்குது. இப்ப டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் நாளைக்கு யாழ்ப்பாணம் போறதாக அறிவிச்சிருந்தவர். நாளைக்கு நான் இந்த யாழ்ப்பாணம் வந்து மக்களை சந்திப்பேன் என்று சொல்லி சொல்லியிருந்தவர். ஆனால் அதுக்கிடையில வந்து நீதிமன்றத்தினுடைய இந்த பிடியாணை உத்தரவு வந்திருக்கிறதால அவர் இப்ப நீதிமன்றத்துக்கு போக வேண்டியிருக்கும் என்று நான் நினைக்கிறேன். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குன்னு சொல்லி. பாராளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை பேட்டி எடுப்பதற்காக அணுகிய ஊடகவியலாளர்கள் பற்றிய ஒரு குறிப்பு. என்னென்னு சொன்னால் நிறைய ஊடகவியலாளர்கள் வந்து இப்போ அவரை பேட்டி எடுக்கிறதுக்கு வெளியினமாம். ஆனால் டாக்டர் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாம் வந்து ரெக்கார்ட் பண்ணப்பட்ட நிகழ்ச்சிக்கு வர மாட்டேன், அதாவது ஏற்கனவே ஒளிப்பதிவு செய்து எடிட் பண்ணப்பட்ட நிகழ்ச்சிக்கு நான் வர மாட்டேன்.
நேரலையான நிகழ்ச்சிக்கு லைவ் டெலிகாஸ்டுக்கு மட்டும் தான் நான் பெறுவேன் என்று சொல்லி சொன்ன உடனே நிறைய பேர் காணா போயிட்டோம். இல்லை இல்லை இது சரிப்பட்டு வராண்டி போட்டு விட்டுட்டு போயிட்டோம். அதில் வந்து மிக முக்கியமான ஆள் வந்து ஒரு பிரபலமான சிங்கள ஊடகவியலாளர், சிங்கள யூடியூபர் வந்து சாமுதித்தன்னு சொல்லி ஏற்கனவே டாக்டரை வந்து பேட்டி எடுத்திருந்தவர். அந்த பேட்டியில் வந்து நிறைய இடக்கு முடக்கான கேள்வியெல்லாம் கேட்டு அது பெரிய பிரச்சனையானது உங்களுக்கு தெரியும். எனவே அவரும் வந்து அணுகி இருக்கிறார் டாக்டரை வந்து திருப்ப ஒருக்கா பேட்டி எடுக்கிறதுக்கு. அப்போ டாக்டர் வந்து இதே விஷயத்தை திருப்ப சொல்லியிருக்கார், நேரில் நான் மட்டும் தான் பெறுவார் என்று சொல்லி. அதுக்கு வந்து அவர் மறுப்பு தெரிவிச்சிருக்கார். எனவே இந்த விஷயத்தை வந்து டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் வெளியில சொல்லியிருக்கார். இப்போ என்ன விஷயம் மட்டும் சொன்னா, ஏன் நேரலைக்கு பயப்படுறீங்கள்? இதுதான் கேள்வி. ஏன் நேரலைக்கு பயப்படுறீங்கள்? இப்போ ஒரு கெஸ்ட்டை வந்து நீங்க பேட்டி எடுக்க போறீங்கள், அவர் சொல்ல போற கருத்துக்களை வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும், இதுதான் உங்களுடைய நோக்கம். எனவே அந்த கெஸ்ட் வந்து என்ன சொல்றாரோ அதை அப்படியே மக்களுக்கு போய் சேரத்துக்கு நீங்க நடுவில் இருந்து ஏன் நீங்க நடுவில் நந்தி மாதிரி இருக்கிறீங்கள், உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவர் தான் சொல்ல போறார். எல்லா கருத்துக்களையும் வந்து அவர் தான் சொல்ல போறார். நீங்க அழைச்சு கொண்டு வர அந்த விருந்தினர் தான் சொல்ல போறார், டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் தான் சொல்ல போறார். அதை வந்து மக்கள் கேட்க போயினோம். ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கும், அதாவது மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினருக்கும் மக்களுக்கும் இடையில என்ன ஒளிவு மறைவு, என்ன வெட்டி கொத்த வேண்டி கிடக்குது, எதுவுமே தேவையில்லையே. நீங்களே நடுவில் இருந்தோண்டு இதை சொல்லக்கூடாது, இதை சொல்லணும், அதை சொல்லக்கூடாது, அப்படி சொல்லணும்னே நடுவில் நின்று நந்தி மாதிரியே நடுவில் நிற்கிறீங்கள். எனவே ஊடகவியலாளர்களுக்கு இது ஒரு தேவையில்லாத வேலை. மக்களுக்கும் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு பிரதிநிதிக்கும் நடுவில் போய் நின்று கொண்டு இதை சொல்லணும், இதை சொல்லக்கூடாது, இது வெளியில போகக்கூடாது, இது வெளியில போகணும்னு சொல்லி நடுவில் போய் நின்று கொண்டு வெட்டுறது, கொத்துறது, ஃபில்டர் பண்றது, அதாவது இந்த தேயிலை வடி தேயிலையை வடிக்கும் தானே, அதே மாதிரி தேயிலை வடி செய்கிற வேலையை போய் நின்று நடுவில் செய்கிறது, இது வந்து அவைக்கு தேவையில்லாத வேலை. ஆனால் துரதிருஷ்டவசமாக இலங்கையில் இருக்கிற அநேகமான ஊடகவியலாளர்கள் வந்து ஏதோ ஒரு நிகழ்ச்சி நிரல்களால் இயங்குவினம், யாரோ ஒரு பின்னணியில தான் இயங்குவினம். எனவே அவைய சொல்றது தான் இவியல் செய்வினம். எனவே வந்து இதை சொல்லணும் இதை சொல்லக்கூடாதுன்னு சொல்லி நடுவில் நின்று நீதிபதிகள் மாதிரி தீர்ப்பு சொல்லி கொண்டு நிப்பினம். எனவே அது வந்து தேவையில்லாத வேலை. டாக்டருக்கு வந்து டாக்டர்கிட்ட ஃபேஸ்புக்கே போதும். நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், அவருடைய ஃபேஸ்புக்கில் ஒரு கருத்து போட்டாலே போதும், அதை எல்லா மக்களையும் சென்றடையும். அதில் யாரும் ஃபில்டர் பண்ண முடியாது, அதை யாரும் எடிட் பண்ணவும் முடியாது. எனவே இந்த மாதிரியான ஊடகவியலாளர்கள் பயந்து ஓடினம், நேரலைக்கு வந்து பயந்து ஓடினம் என்று சொன்னா அதுக்கு பின்னால ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் இருக்குன்ற அர்த்தம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அடுத்த மாதம் இந்தியாவுக்கு போகின்றார். அவரை இந்தியாவுக்கு வர சொல்லி சிறப்பு அழைப்பொன்று விடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே அவர் இந்தியாவுக்கு போகின்றார். அதற்கு பின்னர் சீனாவுக்கு போகின்றார். ஏன்னு சொன்னால் சீன அரசாங்கமும் வந்து இப்போ அவருக்கு ஒரு விசேட அழைப்பொன்று விட்டிருக்குது, எங்களுடைய நாட்டுக்கும் வாங்கன்னு சொல்லி. எனவே அவர் முதல்ல இந்தியாவுக்கு போவார், அதுக்கு பிறகு சீனாவுக்கு போவார். எங்களுடைய மக்கள் மத்தியில வந்து ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. இந்த இந்தியாவுக்கும் சீனாக்கும் இடையில இருக்கக்கூடிய போட்டியில வந்து இலங்கை வந்து தொடர்ந்தும் அடிபடுமா? தொடர்ந்து வந்து அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்துக்கும் இதில் பாதிப்புகள் வருமா? அல்லது அவர் வந்து இந்தியாவுன்ற பக்கம் சாயணுமா, சீனாண்ட பக்கம் சாயணுமான்னு சொல்லி இந்த மாதிரியான விவாதங்களும் கேள்விகளும் வந்து மக்கள் மத்தியில் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்குது. எனவே இலங்கை அரசாங்கம் வந்து இந்தியாண்ட பக்கம் நிற்கணுமா, சைனாண்ட பக்கம் நிற்கணுமான்னு கேட்டீங்கன்னு சொன்னா ரெண்டு பேர்ட்ட பக்கமும் நிற்கணும். இந்தியாவுடைய நல்ல விதமாக பழகணும், சைனாவுடைய நல்ல விதமாக பழகணும். ரெண்டு நாட்டு பெரிய அரசாங்கங்களிடமிருந்து கிடைக்கக்கூடிய சலுகைகள் எல்லாத்தையும் பெற்று எங்களுடைய மக்களுக்கு கொடுக்கணும். ஏன்னு சொன்னா இலங்கை வந்து ஒரு சின்ன நாடு, குட்டி நாடு, ஒரு குட்டி தீவு. எனவே இவற்றை பக்கம் சாஞ்சு அவரோட பகையை வளர்க்கக்கூடாது, அவற்றை பக்கம் சாஞ்சு இவரோட பகையை வளர்க்கக்கூடாது. ரெண்டு நாடுகளுடைய நல்ல விதமாக பழகி ரெண்டு நாடுகளிடமிருந்து கிடைக்கக்கூடிய உதவிகளை பெறுறதுதான் புத்திசாலித்தனமாக இருக்கும். அதைத்தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். உங்களுக்கு தெரியும், இலங்கை அரசாங்கத்துக்கு வந்து ஐஎம்எஃப் வந்து தொடர்ந்து உதவிகள் செய்து கொண்டே இருக்குது. இந்த ஐஎம்எஃப் இருந்து உதவிகள் வாங்குறத வந்து நிறைய ஓவியர்கள் நிறைய கேலி சித்திரங்கள்ல வந்து ஓரளவு கண்டிக்கிற மாதிரியான ஓவியங்களை வந்து வரைஞ்சொண்டே வரினம். இன்றைக்கு நீங்க பார்க்க போற ஓவியம் கூட அப்படியான ஒன்றுதான். அதாவது வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஒரு நூல் ஒன்று எடுத்து ஒரு ஊசியில வந்து கோக்குறார். அந்த நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா அரசாங்கத்தினுடைய கொள்கைகள் என்று இருக்குது. அந்த நூல் அரசாங்கத்தினுடைய கொள்கைகள். அந்த ஊசி எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா ஐஎம்எஃப். அதாவது வந்து ஐஎம்எஃப் கிட்ட வந்து தன்னுடைய கொள்கைகளை வந்து அடகு வச்சிட்டார், அல்லது ஐஎம்எஃப்க்கு முன்னால தன்னுடைய கொள்கைகளை வந்து கொண்டு போய் ஒப்படைச்சிட்டார் என்று சொல்லி அந்த அர்த்தத்துல இந்த ஓவியம் வரையப்பட்டிருக்கலாம். பிரதீப் என்ற ஓவியரால் வரையப்பட்டது. இருந்தாலும் கூட இது மாதிரியான நிறைய கேலி சித்திரங்கள் வருது. ஐஎம்எஃப் கிட்ட காசு வாங்குறது பிழை என்ற மாதிரி நினைக்கணுமோ இன்னும் தெரியல. ஆனால் கடன் வாங்காமலும் இருக்க முடியல. அந்த கடனை வச்சு என்ன செய்ய போறோம், எப்படி பயன்படுத்த போறோம்ன்றதான் முக்கியம். எனவே புதிய அரசாங்கம் அதை சரியான முறையில் கையாளும் என்ற நம்பிக்கை இருக்குது. எனவே பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி இந்த கேலி சித்திரத்தை பார்க்கக்குள்ள உங்களுடைய மனசுல தோன்ற கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.